Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் சருமம், ஈரப்பத சருமம் உள்ளவர்களுக்கு நிரந்தரமான தீர்வு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆயில் சருமமாக இருக்கும், இல்லாட்டினா வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஸ்கின் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சருமம் எப்போவுமே ஈரப்பதமாக இருக்கும். இதில் முதல்ல நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் சருமத்துக்கு தான் பார்க்க போகிறோம். ஆயில் இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும், மற்ற பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வறண்டு இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா அதிக வேர்வை வர்றதுனாலையும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சுரப்பிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸில் ரொம்ப இதாகிட்டு வேர்க்கும் போது அந்த எண்ணெய் வளவளப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஒரு தீர்வு வீட்டில் இருந்தே கொண்டு வர்றதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு எடுத்துகிட்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் குளிர்ந்த பால் மற்றும் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி சாறு, இது மூன்றையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலவையை கலந்து நன்கு கலந்துட்டு அதை பார்த்திங்கன்னா பஞ்சால் நனைத்து முகத்தில் அப்ளை செய்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா கழுவி வாஷ் பண்ணிட்டோம்னா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செய்யும் போது நிரந்தர ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாம். எண்ணெய் பிசுக்குன்றது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சைனிங்காகவும் இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் சாறு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக கூட யூஸ் பண்ணுவாங்க. அது எலுமிச்சையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கின்னுக்கு மாய்ஸ்சரைசர், அதாவது ஸ்கின்னுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு அடுத்து தான் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது எண்ணெய் ஈரப்பதமாக இருக்கக்கூடிய ஸ்கின்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈரப்பதமாக இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நனைந்து பழைய நிலைக்கு மீண்டும் வந்து வந்துடுவாங்க. அதாவது அந்த வேர்வையினால் வந்து அது ஈரப்பதமாக இருக்கிறதுனால அந்த பவுடர் மேக்கப்லாம் ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் போகும்போது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்திங்கன்னா ஒரு வீட்டிலே இருந்து ஒரு மெடிசன் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா 100 மில்லி ரோஸ் வாட்டரை ஒரு ஸ்பூன் தேன் கலந்து அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதாவது அப்பப்போ ரெடி பண்ணணுன்ட்டு இல்லை, இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை தினமும் பயன்படுத்தலாம். வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்திங்கன்னா தினமும் வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் தடவிட்டு அது 15 நிமிடம் கழித்து நீரில் வந்து பார்த்திங்கன்னா கழுவ வேண்டும். எண்ணெய் சருமத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கலவை வந்து ஒரு கண்டிப்பாக வந்து இதோட கூட வந்து எலுமிச்சை சாறும் கலந்து சேர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சருமத்துக்கும் அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக எப்போவும் ஸ்கின் இருக்கிறதுக்கு ஒரு தீர்வு பார்த்துருக்குறோம். இது கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ரோஸ் வாட்டர், அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அது மாதிரி எலுமிச்சை சாறு இதெல்லாம் கலந்துட்டு நம்ம தேய்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து இதில் வந்து கூடவே எலுமிச்சை சாறு எதுக்கு செய்யணும்னா எண்ணெய் பிஸ்கு உள்ளவங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டரும் அதுக்கடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா அது கூட பால் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பாய்.